அமுதா, உன் மனதில் என்ன கவலை? ஏன் உற்சாகமே இல்லாமல் இருக்கிறாய்? உன் மனக்கவலையினால்தான் உடம்பு குணப்படுவது தாமதமாகிறது என்று வைத்தியர் சொல்கிறாரே அப்படின்னு கேட்குறா. அமுதன் சொல்றான், பூங்குழலி, உண்மையை சொல்லட்டுமா அல்லது மனதில் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்று பேசட்டுமா? பூங்குழலி அதுக்கு, நான் அப்படி உள்ளொன்றும் புறமொன்றும் பேசுகிறவள்னு சுட்டி காட்டுறியா அப்படின்னு கேட்குறா. பூங்குழலி, உன்னோடு பேசுவதே அபாயகரமாய் இருக்கிறது. நீ பேசாமல் இருந்தால் உன் முகத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்றான். என் அத்தைமார்கள் போல நானும் ஊமையாய் பிறந்திருந்தால் உனக்கு சந்தோஷமாய் இருக்குமல்லவா அப்படின்னு பூங்குழலி கேட்குறா. ஒரு நாளும் இல்லை. நீ பாடும்போது நான் அடையும் ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. வெறும் பேச்சிலே என்ன இருக்கிறது? ஒரு தேவார பண்பாடு அப்படின்னு கேட்குறான். அதெல்லாம் முடியாது, உன் மனதில் என்ன கவலைன்றதை சொன்னாதான் பாடுவேன் அப்படின்னு பூங்குழலி சொல்கிறா. அப்படியானால் சொல்கிறேன் கேள். என்னுடைய கவலையெல்லாம் என் உடம்பு சீக்கிரமாக குணமடைந்து விட போகிறதே என்றுதான் அப்படின்னு அமுதன் சொல்கிறான். இது என்ன இப்படி சொல்லுகிறாய்? உனக்கு உடம்பு குணமாக வேண்டும் என்று நான் எல்லா தெய்வங்களையும் வேண்டிக் கொண்டிருக்கிறேனே, நீ குணமாகிவிடுமே என கவலைப்படுவது ஏன் அப்படின்னு கேட்குறா. என் உடம்பு குணமாய்விட்டால் நீ என்னை விட்டு போய்விடுவாய் அல்லவா, அதை எண்ணித்தான் கவலைப்படுகிறேன் பூங்குழலி அப்படின்னு சேந்தன் அமுதன் சொல்கிறான். பூங்குழலியோட முகம் காலை பனித்துளிகளுடன் ஒளிர்ந்து மலர்ந்த செந்தாமரை போல் விளங்கியது. அவளோட இதழ்களில் புன்னகை விரிஞ்சுது, கண்களில் கண்ணீர் துளித்தது. அமுதா, உன் அன்பை எண்ணி என் நெஞ்சு உருகுகிறது. உன்னை விட்டு போகவும் மனம் வரவில்லை, போகாதிருக்கவும் முடியவில்லை அப்படின்னு சொல்றா. ஆமாம், அலைக்கடல் உன்னை அழைத்து கொண்டிருக்கிறது. அதனால் என்ன, நானும் உன் கூட வருகிறேன். அதற்கு உன் சம்மதத்தை தெரியப்படுத்து, என் உடம்பும் குணமாகிவிடும் அப்படின்னு அமுதன் சொல்றான். அமுதா, நான் என் மனதுக்குள் செய்து கொண்டிருக்கும் சபதம் அதற்கு தடையாய் இருக்கிறது. அது என்ன சபதம்? புவியாளும் மன்னனை மணந்து அவனுடன் சிங்காதனத்தில் அமர வேண்டும் என்பது என் மனோரதம். இது முடியாவிட்டால் கன்னி பெண்ணாகவே காலம் கழிக்க சபதம் செய்திருக்கிறேன் அப்படின்னு பூங்குழலி சொல்றா. ஆமாம், பொன்னியின் செல்வர் உன் மனதில் இடம்பெற்றிருக்கிறார். ஆனால் பூங்குழலி, அது நடக்கிற காரியமா அப்படின்னு அமுதன் கேட்குறான். நீ தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய். பொன்னியின் செல்வரிடம் இச்சோழ நாட்டில் பிறந்தவர்கள் அனைவரும் அன்பு கொண்டிருக்கிறார்கள். ஆடவர்கள், மங்கையர்கள், வயோதிகர்கள், சின்னஞ்சிறு குழந்தைகள் எல்லாரும் அருள்மொழிவர்மரிடம் நேயம் கொண்டிருக்கிறார்கள். அதுபோலவே நானும் அவரிடம் அபிமானம் வைத்தேன். அவர் காய்ச்சலுடன் படகில் கிடந்தபோது நீயும் நானும் சேர்ந்துதான் அவருக்கு பணிவிடை செய்து காப்பாற்றினோம் அப்படின்னு பூங்குழலி சொல்றா. அப்படியானால் அவரிடம் வேறுவித எண்ணம் உனக்கு நிச்சயமாக இல்லையா அப்படின்னு அமுதன் கேட்குறான். அமுதா, பொன்னியின் செல்வரை மணக்க பிறந்தவள் வேறொருத்தி இருக்கிறாள். அவள் கொடும்பாளூர் இளவரசி வானதி. நான் அவளிடம் ஏதோ விளையாட்டாக பேச அந்த பெண் நான் சிங்காதனம் ஏறுவதில்லை என்று சபதம்